கிளிநொச்சியில் ஏற்பட்ட வெள்ள அனர்த்தத்தினால் சேதமடைந்த A35 வீதியின் 11வது கிலோமீட்டரில் உள்ள பாலத்தை புனரமைக்கும் பணியில் இந்திய ராணுவத்தினர் ஈடுபட்டுள்ளனர். இந்திய ராணுவத்தின் பொறியியல் அணியை சேர்ந்தவர்களே இந்த பணிகளை மேற்கொண்டு வருகின்றனர். இவர்கள் பாலத்தை புனரமைத்து வருகின்றனர்.
இந்த அனர்த்த நேரத்தில் வந்து இலங்கைக்கு வந்து கை கொடுக்கும் விதமாக இந்திய ராணுவம் வந்து இந்த தினம் இங்க வந்து இந்த பாலத்தை வந்து செய்து கொடுக்கக்கூடிய காட்சிகளை நீங்க பின்னுக்கு பார்த்து கொண்டிருக்கலாம். எங்களுக்கு இந்த ஒரு பெரிய உதவியை வந்து இந்திய ராணுவம் வந்து செய்து கொண்டிருப்பது மிக மகிழ்ச்சி அளிக்கிறது. தொடர்ந்து மக்கள் வந்து இந்த பாலத்தை வந்து பாதிக்கக்கூடிய நிலைமையில காணப்படும் நம்புறோம். அதே நேரம் இந்திய ராணுவத்தை வந்து எங்களுடைய மனமார்ந்த நன்றிகளை வந்து நாங்கள் தெரிவித்துக் கொள்கிறோம். நன்றி.
கலஹா தெல்தோட்டை வீரச்சந்திர மலையிலுள்ள மக்கள் குடியிருப்புகள் மண் சரிவினால் சேதமடைந்துள்ளன.
எங்களுக்கு வந்து இங்கே இருக்க இயலாது. அவங்க உடனே வெளியேறி எங்கேயாச்சும் முகாமில் தங்க சொல்லியிருக்காங்க. முகாமில் இப்போ தங்கிக்கிட்டு இருக்கோம். எங்களுக்கு வந்து நிரந்தர இடம் ஒன்று வேணும்.
வெள்ளத்தால் முந்தல் பிரதேச செயலாளர் பிரிவுக்குட்பட்ட அங்குணுவில் பரலான்கட்டு பிரதான வீதியில் உள்ள பாலம் முழுமையாக சேதமடைந்துள்ளது. பசறை பதுளை வீதியின் 8ஆம் கட்டை பகுதியில் சரிந்த மண்மேட்டினை அகற்றும் பணியில் வீதி அபிவிருத்தி அதிகார சபையினர் இன்று ஈடுபட்டனர். இதனிடையே 8ஆம் கட்டை பகுதியில் சரிந்து வீழ்ந்த கற்பாறையை உடைக்கும் நடவடிக்கையும் முன்னெடுக்கப்பட்டது. கிளிநொச்சி அக்கராயன் குளத்தின் அணைக்கட்டு உடைந்துள்ள நிலையில் விவசாயிகள் மண்மூடைகளை கொண்டு அதனை பாதுகாக்கும் முயற்சியில் இன்று ஈடுபட்டனர். கிளிநொச்சி விவசாய அமைப்புகளை சேர்ந்து சுமார் 300க்கும் மேற்பட்ட விவசாயிகளை இந்த நடவடிக்கையை முன்னெடுத்தனர்.
உண்மையிலே இந்த குளக்கட்டை மிக பாதிக்கப்பட்டிருக்கின்றது. அந்த வகையிலே இந்த பாதிக்கப்பட்ட இந்த குளக்கட்டை புனரமைப்பதற்கான பணிகளை கிளிநொச்சி மேற்கு நீர்ப்பாசன திணைக்களத்தினுடைய வழிகாட்டலுக்கு அமைவாக கோணாவில் மற்ற ஸ்கந்தபுரம் இந்த விவசாயிகள் இந்த புனரமைப்பு பணிகளில் ஈடுபட்டிருக்கின்றார்கள்.
இந்த பிரதேசத்தில் இருக்கின்ற 1500க்கும் மேற்பட்ட விவசாய குடும்பங்கள் இந்த குளத்தை நம்பித்தான் விவசாய செய்யல ஈடுபட்டிருக்கின்ற காரணத்தினாலும் இந்த குளத்துக்கான உடனடியாக இந்த குளத்தை நாங்கள் பாதுகாக்கின்ற நடவடிக்கையில் நாங்கள் ஈடுபட்டு விவசாயிகளையும் ஒன்றிணைத்து நீர்ப்பாசன திணைக்களத்தின் ஆலோசனைக்கு அமைவாக தற்போது நாங்கள் மண் பேக்குகளை அணைக்கட்டு பகுதிகளை அடுக்கி வேலை திட்டத்தை மேற்கொண்டிருக்கின்றோம் என்பதை தெரிவித்துக் கொள்கிறோம்.
இதனிடையே திருகோணமலை தம்பலகாமம் பிரதேச செயலாளர் பிரிவுக்குட்பட்ட குடமுருட்டி, முள்ளியடி, கந்தலாய்த்தீவு உள்ளிட்ட பகுதிகளில் காணப்படும் விளைநிலங்களும் பாதிக்கப்பட்டுள்ளன.
இதனிடையே மஹியங்கனை பிரதான வீதியில் வெள்ளத்தால் சேதமடைந்த குமார எல்ல பாலத்துக்கு அருகிலுள்ள வீதி புனரமைக்கப்படுகின்றது. வீதி அபிவிருத்தி அதிகார சபை ஊழியர்களால் இந்த பணி முன்னெடுக்கப்படுகின்றது. மொரஹாகந்து நீர்த்தேக்கத்தின் வான்கதவுகள் திறக்கப்பட்டதை அடுத்து அம்பனோயா பெருக்கெடுத்துள்ளமையால் குறித்த பிரதேசம் வெள்ளத்தில் மூழ்கியது. பொலனறுவை மட்டக்களப்பு ரயில் வீதியின் மன்னம்பிட்டிக்கும் கல்லளவுக்கும் இடையிலான பகுதி 6வது நாளாகவும் இன்று புனரமைக்கப்பட்டது. இலங்கை இராணுவம் ரயில்வே திணைக்கள ஊழியர்களின் தலையீட்டில் இந்த பணி முன்னெடுக்கப்பட்டது.